வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, காலைல ஒரு வண்டி கொடுத்தேன், இப்போ ரெண்டாவது வண்டி கொடுக்குறேன். TN 12 H 9877. நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. இந்த காலிலேருந்து வந்து வாங்கி போகிறாங்க. எங்கேருந்து வந்திருக்காரு பாருங்க, இவரு தூத்துக்குடியில வந்து வந்திருக்காருங்க.
தூத்துக்குடி.
தூத்துக்குடியிலேருந்து கோயில்பட்டிலேருந்து வந்திருக்காரு. அவ்வளோ தூரம் வந்திருக்காரு. 600 கிலோமீட்டர்லேருந்து இங்கே வந்திருக்காரு. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அங்கேயே எவ்வளோ கடை கட்டமோ நம்மள்ட்ட தேடி இவ்வளோ தூரம் வராங்கன்னா தெளிவாக கொடுப்போம். எல்லாம் ஸ்டாப் தான் ட்ரையல் காமிப்பாங்க. அவ்வளோ தூரம் வந்து நானே ஓட்டி ட்ரையல் காமிச்சு எல்லாம் ஸ்டிக்கெல்லாம் எடுத்து ட்ரையல் போய் வந்து ஸ்டிக் எடுத்து காமிச்சு தான் வண்டி டெலிவரி கொடுக்குறேன். சுத்தமாக இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. அவர் சொல்லுவார், கேட்டுங்க.
எங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நம்ம நினச்சதெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே எங்களுக்கு ஓகே தான்.
எங்கேருந்து வந்தீங்க எல்லாம் சொல்லுங்கப்பா.
ஊரை சொல்லுங்க.
தூத்துக்குடி கோயில்பட்டிலேருந்து வந்திருக்கோம்.
எப்போ கிளம்புனீங்க நீங்கள்?
ரைட்டு, வண்டி செக் பண்ணிட்டீங்களா?
நேற்று நைட்லேருந்து கிளம்புனோம். இன்னைக்கு காலைல 5 மணிக்கு வந்தோம்.
வண்டிலாம் செக் பண்ணிட்டீங்களா?
செக் பண்ணியாச்சு.
வண்டி செக் பண்ணிட்டீங்களா?
ஏசிலாம் ஒர்க்கா?
ஒர்க் ஆகுது.
சரிப்பா
திருப்தி ஆகுதா? நான் சொன்னேன்னு சொல்லாத.
திருப்தியாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
ரைட்,
சரிப்பா, ரொம்ப
ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
ஆண்டவன் நினச்சி பொறுமையாக போங்க
சந்தோஷம். நல்லபடியாக ஆச்சுங்க. நன்றி நன்றி, thank you.
Thank you.
தம்பி. ஆண்டவனை நினச்சி பொறுமையாக போங்க.
Okay sir.
தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. காலிலேருந்து ரெண்டாவது வண்டி கொடுக்குறேன். இன்னும் ஆளுங்க வந்து நிற்காங்க. நம்மள்ட்ட அப்டேட்டில் வந்திருக்க வண்டிங்கெலாம் பாருங்கள். ஈகோ இருக்குது, ஆல்டோ இருக்குது, கோலேஸ் இருக்குது, இனோவா ஹேர் பேக்கோட ஒன்று போட்டிருக்கேன். சொன்னேன் ஹேர் பேக்கோட we type Innova இருக்குன்னு. டவேரா ஒன்று அப்டேட்டில் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மான்சா வந்திருக்கு, டிசைர் இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, ஸ்காலா இருக்குது. வண்டி பக்காவாக இருந்தால் தான் நம்ம கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம். நம்மள்ட்ட ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும். அவ்வளோ தூரம் வராங்க, 600 கிலோமீட்டரில் வராங்க. தூத்துக்குடியிலேருந்து இங்கே கோயில்பட்டிலேருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். இது பாருங்கள், இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணால் அந்த ஊரில் போய் தான் வண்டி நிறுத்தலாம். அவ்வளோ தெளிவாக இருக்கும். low budget கொடுக்குறேன்னா ஹை பட்ஜெட் கொடுக்குறேன்னா முக்கியம் இல்லைங்க. எல்லா வண்டியுமே சுத்தமாக கொடுக்கணும். தெளிவாக இருந்தால் தான் நம்ம கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம். வண்டி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, பக்கா கண்டிஷன் இருந்தது, ஒரிஜினாலிட்டி வண்டி கொடுத்துட்டோம். தூத்துக்குடிக்கு போகுது இப்போ வண்டி. Bismillah Carsஐ நம்பி வந்தாங்க, இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் போட்ட இண்டிகா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு இண்டிகா அப்டேட்டில் இல்லை, போடுறேன். நல்ல வண்டி தூத்துக்குடி கிளம்பு போகுது இப்போ. Bismillah Carsஐ நம்பி பார்க்குற எல்லாருக்குமே நல்ல நல்ல பொருள் கொடுப்பேன். என்ன நம்புறவங்க என்னை கால் பண்ணிட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்க. தெளிவான வண்டி 600 கிலோமீட்டரில் வந்து எத்தனை போகிறாங்க. சுத்தமாக இருக்கும் எல்லா வண்டியும். எந்தெந்த வண்டி வேணாலும் பாருங்கள். 7 சீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் டவரா, கோலசி, இனோவா இருக்குது, ஈகோ இருக்குது. ஈகோ வந்திருக்குங்க, ஈகோ வந்திருக்கு. இன்னொன்று கோலசி, அதுவும் சுத்தமாக சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனரு, அதுவும் அப்டேட் பண்ணுறேன். எல்லாம் பாருங்கள். வீடியோ பாருங்களுக்கு நன்றிங்க. இந்த கிளம்புறாங்க, கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். இந்த கிளம்புறாங்க, வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. இந்த வண்டி இன்றைக்கி சொல்லிட்டுங்க. இன்னொன்று இந்த எர்டிகா, ரெண்டு வண்டி இன்னைக்கு கொடுத்துட்டேன். இந்த எர்டிகா ஆடே போடல, என்ன லுக் இருக்குது பாருங்கள். வண்டி செம்ம லுக்காக வந்துச்சு. ஜெட்டி ஏர் பேக்கோட வண்டி கொடுத்துட்டேன். இந்த வண்டியும் போயிடுச்சு, இந்த வண்டியும் இப்போ கிளம்புது. ரெண்டு வண்டியும் இப்போ டெலிவரிங்க. தூத்துக்குடி போனவங்க போயிட்டாங்கப்பா நல்லபடியா.
கிளம்பிட்டாங்க. சுத்தமாக கொடுக்குறேன். 600 கிலோமீட்டர்லேருந்து என்கிட்ட வராங்க இண்டிகா எடுக்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், வந்து எடுத்துன்னு போவாங்க. தெளிவான நம்பி வரவங்கள நம்பிக்கையோட நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், நிறைய வண்டிங்க வந்திருக்கு. எல்லாமே வீடியோ போடுறேங்க. சுத்தமாக இருக்கிறது மட்டும் வீடியோ போடுறேன், வந்து எடுங்க. இன்ஜின் நல்லா இருக்கணும், வண்டி வந்து தெளிவாக இருக்கணும், நல்ல பொருள் கொடுக்கணும். அடுத்தது பாருங்கள், டவரா இருக்குது அப்டேட்டில், ஈகோ இருக்குது, அப்புறமா இனோவா இருக்குது, கோலேசி இருக்குது. அப்புறம் சிங்கிள் ஓனரில் இன்னொரு இண்டிகா ஒன்று வந்திருக்குங்க. 50 51 வண்டி நம்பரு, ஃபேன்சி நம்பரோட இன்னொரு வண்டியும் அப்டேட்டில் வந்திருக்கு. இப்போ தான் வந்துச்சு, வீடியோவில் காமிக்கிறேன். ஒரே ஓனர் தான், ஒரே ஓனரில் இண்டிகா ஒன்று அப்டேட்டில் வந்திருக்கு. பக்கா கண்டிஷனு, 2016 லாஸ்ட்டு, ஒரு ஓனரில் அப்டேட்டில் வந்திருக்கு. அதுவும் போடுறேன் பாருங்கள். வீடியோ பாருங்க. நன்றிங்க.